ஏ இருவே ஆள் புதிய பாருங்களேன். ஆனா பாரு வந்து உட்காந்து எல்லாம் மத்தா பண்ணிட்டு பண்ணக்கானே இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கானா? நீ என்ன போட்டு பேசிட்டு இருக்க? நீ வெளியே கிளம்புங்க, வெளியே போங்க எல்லாரும். முதல்ல
ஐயா ஐயா வந்த பிறகு பேசிக்கலாம்.
வெளியே போங்க முதல்ல. இப்போ கிளம்புறீங்களா? இப்போ கிளம்புங்க இப்ப எல்லாரும். ஏய் வாயா, நீ யாரை பேசுறது? ஆமா, வெளியே போங்க நீ முதல்ல. கிளம்புங்க முதல்ல நீங்க.
சார்ஜ் எடுத்துக்கணும்.
கிளம்புங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க. நீ
அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் திரும்பவும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நடக்கிற அராஜகங்களை குறித்து உங்களுக்கு விழிப்புணர்வுக்காக இந்த காணொளி வெளியிடப்படுகிறது. SDK Rajan எவ்வளவு ஒரு கொலைவெறி தாக்குதலோடு கோபத்தோடு தன்னுடைய அடியாளாகிய ஹென்றி அவரை அனுப்புகிறார். ஆலயத்தில் குருவானவர் அவர் லிவிங்ஸ்டன் அவர் வந்து பொறுப்பெடுத்திருக்கிறார் பாஸ்டேட் சேர்மனாக. அதை எவ்வளவு ஒரு வக்கரத்தன்மையோடு, எவ்வளவு ஒரு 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 அதிகாரத்துணியோடு, கெட்ட வார்த்தையோடு அந்த ஆஃபீஸ் டேபிள் கண்ணாடியெல்லாம் உடைத்து அராஜகம் பண்ணுகிறார். இவர் அதிமுக பிரமுகர். எப்படி திமுக ஆட்சி காலத்தில் இவ்வளவு துணிகரமாக தைரியமாக செய்கிறார் என்பது புரியவில்லை. இவருக்கு பின்னாடி இருந்து யார் யார் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் ஆராய்ந்து அறிய வேண்டிய நிலைமைக்குள் இருக்கிறோம். இவர் மீது ஏகப்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. குண்டர் தடுப்பு சட்டத்தில் போட முடியும். அதனால் இப்படிப்பட்ட அராஜக பேரொழிகள் குறுக்கு வழியில் எப்படியாகிலும் திரும்பவும் ஆட்சி அதிகாரத்தில் வந்து கொள்ளை மேல் கொள்ளை அடிக்கலாம் என்று சொல்லி அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அது கனவுல கூட நடக்காது. ஏனென்றால் இவர்களுக்கு வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு டபுள் பெஞ்சு நீதிமன்றத்தில் கூட இவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரவில்லை. இவர்கள் பாக்கிதாரராக அறிவிக்கப்பட்டது உண்மைதான் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இவர்கள் என்னதான் துள்ளினாலும் கர்த்தர் விடமாட்டார். இதற்கு செல்லையா பிஷப்பு எதற்காக இவருக்கு பணிந்து போகிறார் என்று எனக்கு புரியவில்லை. இப்படி ஒரு அராஜக பேரொலியோடு ஏற்கனவே ரெண்டு பேராயர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவர் மூன்றாவதாக பாதிக்கப்படுவதற்கு தலையை கொண்டு உள்ளே கொடுக்கிறார். ஜட்ஜ்மெண்ட் காப்பி இன்னும் வரவில்லை. ஏற்கனவே லைவில் இருக்கிறது. அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்த அவர் உச்சநீதிமன்ற தீர்ப்பை வைத்து நாங்கள் செயல்பட முடியாது என்று அவர்கள் நியமித்த அட்மினிஸ்ட்ரேட்டர் செல்லாது என்று அவர் அறிவிப்பு கொடுத்ததையும் நான் இப்பொழுது இதில் காட்டி கொண்டிருக்கிறேன். இப்படி ஒரு கொடூர முகத்தோடு SDK Rajan செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எழுபத்தைந்து வயதில் இப்படி ஒரு தே பதவி வெறி, ஏதாவது உள்ளே வந்து நுழைந்து கொள்ளையடிக்க வேண்டும் என்கிறதுல ஆவலோடு இருக்கிறார்கள். நான் வதந்தியாக பொய்யாக சொல்லவில்லை. திருச்சபை மக்கள் அனைவருக்கும் தெரியும். சீனியாரிட்டி என்பது அது தலையெழுத்திலே இல்லை. எப்பொழுதும் பைபாஸ் பண்ணி கோ லட்சக்கணக்கான பணங்களை வாங்கி தான் இவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் அவருடைய சித்தப்பா பையன் எஸ்டிகே தன்ராஜ் சாமியார், அவர் திரு திருநெல்வேலி திருமணத்தை சார்ந்தவர். அவருடைய ம மகளுக்கு எங்கள் நேசரத்தில் காலேஜில் ப்ரொஃபஸர் பதவி கொடுத்துருக்குறாங்க, லெக்சரர் பதவி. இப்படி அவரையும் இங்கேயும் பொறுப்பில் வைத்து அவரை வைத்து விளையாடினாங்க. ஆக மொத்தத்தில் இது வந்து ரவுடிசத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார். இது என்னைக்கு இவர் வந்து இந்த மாதிரி அரசியலில் இறங்கினாரோ அன்னையிலேருந்து SDK ராஜனுடைய தொழில் கம்ப்ளீட்டாக முடக்கப்பட்டது. எக்ஸ்போர்ட் பண்ண பல ஆயிரம் கோடி சொத்து, பல ஆயிரம் கோடி பொருட்கள் எல்லாம் திருப்பி அனுப்பப்பட்டது. அடிமேல் அடி, நிம்மதி கிடையாது. ஆனாலும் இந்த எழுபத்தைந்து வயதில் இப்படிப்பட்ட அராஜகத்தை, ரவுடிசத்தை துணிகரமாய் செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அதுக்குரிய தண்டனை கிடைக்கும். ஆனால் இப்படி இந்த ரவுடிசத்துக்கு ஒத்துப்போகிற செல்லையா பிஷப்புக்கு தான் ஐயோ என்று சொல்ல வேண்டும். எத்தனையோ காணொலிகள் மூலம் நான் தெரியப்படுத்தி விட்டேன். அவர் நான் நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்று வீம்பு கொண்டு தலையை கொண்டு விட்டுருக்கார். அவருடைய மனைவி எவ்வளவோ நல்லவங்க, எல்லாரும் காலேஜ் எஸ்டிசி காலேஜில் வேலை பார்த்தவங்களாம் சொல்கிறாங்க. ஆனாலும் இவருக்கு கெட்ட நேரம் கடைசியில் இப்படி தான் வந்து முடியணும்னு இருக்கும்போது யார் குறுக்க நின்று தடுக்க முடியும்? ஆகையினால திருச்சபை மக்கள் தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. இப்படி இந்த அடிப்படை சண்டையோடு தி திடப்படுத்தல் ஆராதனை நடத்தினா அது என்ன, ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்வாரா, அங்கீகரிப்பாரா என்பதை திருச்சபை பிள்ளைகள் நீங்கள் உணர வேண்டும். ஆகையினால நீங்கள் தான் நல்லா ஜெபிங்க. விசேஷமாக திருச்சபை பெண்கள் எல்லாரும் அதிகமாக கவனம் எடுத்து நீங்கள் ஜெபிங்க. தூத்துக்குடி நாசரேத் திருமணத்துக்கு ஒரு விமோசனத்தை கர்த்தர் தந்தே ஆக வேண்டும். இரண்டு பேராயர்களையும் இந்த SDK Rajan கொடுமைப்படுத்தி அவரை கைக்கூலியாக வைத்து, கைப்பாவையாக வைத்து அவருடைய வாழ்க்கையை அழித்து விட்டார். இன்றைக்கு மூன்றாவது செல்லையா பிஷப்பை அழிப்பதற்கு கங்கணம் கட்டி கொண்டு வர்றார். இது எல்லாவற்றுக்கும் காரணம் சுயநலம், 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 சுயநலம். ஆகவே திருச்சபை மக்கள் ஆன்மீக அணியோடு இணைந்து ஒரு பெரிய மாற்றத்தை, அதாவது திரு தூத்துக்குடி நேசரத் டயசிஸில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம். நல்லதொரு பேராயர் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறேன். பேராயருக்காக குருவானவரை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். அரசியல் ஆசை இல்லாத, நல்ல ஆண்டவரை பற்றி பே பிரசங்கிக்கக்கூடிய, ஜெபிக்கக்கூடிய, வேதத்தை தியானிக்கக்கூடிய நல்ல ஒரு தேவ மனிதரை நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். நல்ல ஒரு லே செக்ரட்டரியை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறோம். நிச்சயமாக ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும். இல்லை என்றால் இப்படி தான் அடிபடி அடிபடியாக போயிட்டு கொண்டே இருப்பார்கள். இவர் அவர்களை அடிப்பார், அவர் இவர்களை அடிப்பார். இப்படி ரவுடிசமாகவே தூத்துக்குடி நேசர் திருமண்டலம் அழிந்து அழிவுக்கு நேரே சென்று கொண்டிருக்கிறது. எனவே ஒரு மாற்றத்திற்காக நம்ம எல்லாரும் ஒன்றுபடுவோம், ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். எனக்கு இதை இது இந்த காரியத்தை தலையெடுத்து செய்வதற்கு எனக்கு எந்த ஒரு ஆதாயமும் கிடையாது. பட் என்னுடைய சொந்த திருச்சபை, நான் பிறந்து வளர்ந்த திருச்சபை, நான் திருமணம் செய்யப்பட்ட திருமண்டலம். ஆகவே இந்த திருமண்டல அழிவை நான் பார்த்து கொண்டு சும்மா இருப்பது எப்படி? நாசரத்தில் பிறந்து நேசரத்துடைய அழிவை பார்த்து கொண்டிருப்பது சாதாரண காரியமல்ல. ஆகவே எனக்குள் ஒரு பக்தி வைராக்கியத்தை ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்து கொண்டிருக்கிறது. எலியாவுக்குள் இருக்கிற அதே வைராக்கியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண மக்கள் இப்படிப்பட்ட மனிதர்களை புறம்பே தள்ளுங்கள். இவர்களுடைய நல்ல கெட்ட காரியங்களுக்கு கூட நீங்கள் தலை பக்கத்தில் போகாதீங்க. இப்படிப்பட்டவங்கெல்லாம் திருச்சபைக்கு வேரோடு அறுக்கப்பட வேண்டும். இதை தேவன் செய்ய வேண்டும். இப்படி திருச்சபைக்குள்ள களங்கத்தை உண்டு பண்ணுகிற இந்த மாதிரி கயவர்களுக்கு தேவன் ஒரு பெரிய படிப்பினையை கொடுக்க வேண்டும். அதற்காக நாம் ஜெபம் செய்வோம். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.